இது பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சி. என்னது இப்படிலாம் சட்டம் போட முடியுமா? ஏன்னா எல்லாத்தையும் ஒரு ஒரு கூட்டு குடும்பம் இருக்கு, அதில் ஒருத்தர் வியாபாரம் செய்கிறார், ஒருத்தர் அலுவலகத்துக்கு போகிறார், ஒருத்தர் விவசாயம் செய்கிறார். எல்லாரையும் கூப்பிட்டு எல்லார் வருமானத்தையும் இங்கே நடுவில் வைங்க, நான் சொல்வேன் நீ என்ன செலவு பண்ணணும், நீ என்ன சட்டை போட்டுக்கணும், உன் மக கல்யாணத்துக்கு நீ எவ்வளோ செலவு பண்ணணும் நான் சொல்வேன். சரி, நீ யார், இந்த குடும்ப தலைவனா? இல்லை, நான் வெளியாள் அப்படின்னா எப்படி இருக்கும்?
ம்.
அது மாதிரி இருந்தது என்ன சட்டம். இவ்வளவு அடாவடியாக, இவ்வளவு மோசமாக இப்படி ஒரு சட்டம் இருக்கு, அது இருந்து கொண்டிருக்கிறது என்று என்னுடைய ஆராய்ச்சி விரிவடைந்த. ஏன்னா ஆர்வம் நிறைய இருக்கு. என்ன இவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் செல்லுமா, ஏன் வழக்கறிஞர்கள் இதை பற்றி கேட்கல அப்படி.
ம். அந்த அந்த நேரத்துல நீங்க வேறு பலரை தொடர்பு கொள்ள முயற்சித்தீர்களா? இந்த இந்த விஷயத்தை பற்றி ஆராய்பவர்கள், பேசுபவர்கள், தெரிந்தவர்கள்.
அதாவது என்னோட வந்து பேப்டிசம் பை ஃபயர்னு சொல்லுவாங்க, அது மாதிரி மேல்முறையீடு வந்து விட்டது சிதம்பரம் கோயிலில்.
ம். ம். ஆ.
அந்த மேல்முறையீடு வந்தால் ஸ்டே ஆர்டர் கிடைச்சிரும்னு பயந்து சுப்பிரமணிய சுவாமி வந்து நான் இந்த வழக்கில் சேர்ந்து கொள்கிறேன் என்ற ஒரு வாதிடுவதற்காக அவர் வந்தபோது அவர் மீது முட்டையெல்லாம் எரிந்து கோஷமெல்லாம் போட்டு பெரிய ரகளை நடக்கிறது.
ம். ஆமா.